Hi hello, இந்த வீடியோவில் Murungai keerai Thannisaru எப்படி செய்யலாம்னு வந்து பார்க்கலாம். ரொம்பவே பெனிஃபிட் வந்து நிறையவே இந்த முருங்கைக்கீரையில் வந்து அடங்கியிருக்கு. தெருவுலையோ இல்லை மார்க்கெட்லேயோ முருங்கைக்கீரை விற்றுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வாங்கி இந்த தண்ணி சாறை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியத்தை வந்து இது கொடுக்கும்.
இன்றைக்கி நம்ம Murungai keerai Thannisaru எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முருங்கைக்கீரையும் தக்காளி வெங்காயம் அவ்வளோதான். இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு. கேஸ் சிம்மில் தான் இருக்குது. தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கக்கூடிய keerai இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லாவே அலசி வச்சாச்சு. இப்போ தக்காளி வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சுவைக்கேற்ப, தக்காளி தேவையான அளவுக்கு. இப்போ இதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இது கொதிக்கிட்டோம், மூடி வச்சுருவோம். இப்போ தேங்காவையும் சோம்பையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கப் தேங்காவுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துருக்கோம்.
இப்போ keerai Thannisaru நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை நல்லாவே கழுவி அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கிட்டு நல்லாவே கிண்டி விட்டுறலாம். கிண்டுனதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இது கொதிக்கிட்டு நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு அதை மூடி வச்சுருவோம் திரும்பவும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வந்து வாசனை வருது. நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய Murungai keerai Thannisaru இப்போ நம்ம செஞ்சாச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையாக நம்ம வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி மேலும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து ஃபியூச்சரில் வரும். அதெல்லாம் நீங்கள் மறக்காமல் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அந்த ஃபியூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.